ஹல்லேலூயா. இந்த மூன்றாவது ஆராதனையிலே, மாலை ஆராதனையிலே பாகம் 3 நாம் முடிக்க கர்த்தருடைய கிருபை நமக்கு தயவு பாராட்டி இருக்கிறது. இந்த இடத்துல பழி வாங்குதல் எனக்குரியது என்ற தலைப்பிலே தனி மனித வாழ்க்கையில் உள்ள பழி வாங்குதலை குறித்து தியானித்தோம். சனிக்கிழமை உபவாச கூடுகையிலே காலை ஆராதனை ரெண்டாவது பாகத்தை பார்த்தோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இப்பொழுது விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய ஒரு பகைமை இருக்க வேண்டும். என்னையா சமாதானத்தின் தேவன் பகைக்க சொல்லுகிறாரே, இது எங்கே வேதத்தில் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் கேட்பீர்கள் என்றால், இந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் ஒரு பகைமையை ஒரு சுதந்திரமாக நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும். என்ன பகைமை? இது வன்முறையை தூண்டுகிறதற்கல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேதம் சொல்லுகிறது பாருங்க, ஒரு பகைமை உங்களுக்கு வரும். நன்மை செய்து தீமை அனுபவிக்கிறீர்கள், அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக இருக்கிறது. அது நம்ம அழைப்பாகவே அது காணப்படுகிறது. அடிப்படை அழைப்பிலே அது இருக்கிறது. நன்மைக்கு தீமை செய்கிறது, அப்பொழுதுதான் உங்கள் நன்மை பரலோகத்தில் பலன் கொடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் மனம் அங்கலாய்க்கிறது என்றால், ஐயோ இந்த மனுஷன் இப்படி செய்துட்டானே, நான் எவ்வளோ நன்றி உடையனாய் இருப்பான் என்று நினைத்து செய்தேன், கடைசியில் இப்படி இந்த மனுஷன் இப்படியாய் நன்மை பெற்றுக்கொண்டதுக்கு விரோதமாய் அவன் எழும்பி நிற்கிறான். யாரை நீங்கள் உயர்த்தும்படி நினைத்தீர்களோ, யாருக்காக ஜெபித்தீர்களோ, உபவாசித்தீர்களோ, உங்கள் கிரியைகள் அவருடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பங்காய் இருக்கும் என்று நினைத்து செயல்பட்டீர்களோ, அதே ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொழுது, உங்கள் மனம் அங்கலாய்க்கிற பொழுது உண்மையிலே நினைத்து கொள்ளுங்கள், ஆவிக்குரிய மனிதனாக நீங்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லை என்று அர்த்தம் என்று வேதத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற ஒரு கருத்து. நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அதை பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மனுஷ துரோகத்தின் வழியே நீங்கள் நடத்தி செல்லும் பொழுது அநேகர் உலகத்தை விட்டே கடந்து சென்று விடுவார்கள். அந்த அதிர்ச்சி தாங்க முடியாது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீதிமான் அசைக்கப்பட்டு போவதில்லை, எக்காலத்திலும் நான் கர்த்தரை துதிப்பேன். ஆமாம், நீங்கள் நன்மைக்கு ஒரு நன்மை வரும்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா அது கடைசியிலே வருந்தத்தக்கதான விதத்தில் போய் முடியும். கர்த்தரே உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு துரோகிகளை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். அவன் நன்மை செய்கிறான் நன்மை செய்யலைன்றதெல்லாம் இல்லை, உங்கள் ஆதாயம் வாழ்க்கையை நீங்கள் ஆதாயப்படுத்தி கொள்ளணும்னாக்கா இதெல்லாம் சகித்து கொண்டு போகணும். இதெல்லாம் பெரிய விதமாக உங்கள் கண்களில் இருந்து ஒரு துளிர் கண்ணீர் வருவது வீண், உங்கள் மன அங்கலாய்க்கிறது வீண். இப்படி மனம் அங்கலாய்த்து கண்ணீர் கண்களிலிருந்து தாரத்தரா ஊற்றுகிறது என்றால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பண்படுத்தப்படவில்லை. இது உண்மையான நிலவரம். வேதம் சொல்லுகிறது 1 யோவான் 3:13 நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்றால், என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்து ஆச்சரியப்படாதிருங்க. நான் உலகம் உங்களை பகைக்கணும். மேனிக்கு நோம பூமிக்கு நோம நான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்றால் வாழலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது செல்லாது.